வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது அகத்திக்கீரையில எப்படி சம்பல் செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் அகத்திக்கீரை, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தேசிக்காய், தேங்காய், உப்பு. முதல்ல நாங்கள் இந்த அகத்திக்கீரையை கழுவி உப்பும் மஞ்சளும் போட்டு ஊற வச்சு கொள்ளுவோம். ஏன்னா இந்த அகத்திக்கீரையில வந்து பாத்தீங்கன்னா பூச்சிகளுக்கு நாங்க அப்படியே சாப்பிடுறபடியா பச்சையா இதுல வந்து கிருமிகள் இருக்கும். அதுக்காக நாங்கள் உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து ஊற விட்டு கொள்ளுவோம். துப்புரவு செய்தெடுத்த அகத்திக்கீரையை 2-3 தண்ணியில நல்லா அலசி கழுவி எடுத்து கொள்ளுவோம். இப்ப வந்து நான் இதுக்குள்ள நல்ல வடிவா 2-3 தண்ணியில கழுவி எடுத்து போட்டு தண்ணி விட்டு உப்புத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு ஊற விட்டு கொள்ள போறேன்.
கழுவி எடுத்த அகத்திக்கீரையில பார்த்தீங்கன்னா தண்ணியும் விட்டு ஒரு தேக்கரண்டி உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நாங்கள் நல்லா கலந்து விட்டு நாங்கள் இந்த தண்ணியில ஊற விடுவோம். அப்பதான் இதுல இருக்கிற கிருமிகள் எல்லாம் உங்களுக்கு செத்து நாங்கள் பச்சையா சாப்பிட்றதுக்கு மிக நல்லதா இருக்கும்.
இப்படியே ஊற விட்டுட்டு நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாயை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். என்ன வெங்காயம் பச்சை மிளகாயை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். பச்சை மிளகாய், வெங்காயம், அகத்திக்கீரை எல்லாத்தையும் சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி சின்னனா வெட்டுறேன்னு. இப்ப வந்து நாங்கள் உப்பு தண்ணி மஞ்சள்ல ஊற வச்சு அகத்திக்கீரையை நல்லா கழுவி புளிஞ்சு தண்ணி இல்லாம வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துட்டு இதை சின்னனா அதையும் நல்ல சின்னனா நாங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இனி வந்து எப்படி கலந்து கொள்ள போறோம்னு பார்த்து கொள்ள போறோம். இதுதான் அகத்திக்கீரை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம்,
தேவையான அளவு உப்பு. இப்ப தேங்காய் பூ போட்டுக்கொள்ளும் பாருங்க. கயர் இல்லாத நல்ல வெள்ளைப்பூவா எடுத்துக்கொள்ளும். அல்லது கணக்கு தேங்காய் பூ தேவையில்லை, ஒரு தேங்காய் பூ தேவையில்லை. எங்களுக்கு ஒரு 2-3 கரண்டி அளவு காணும். இவ்வளவு தேங்காய் பூ எங்களுக்கு காணும். இப்ப தேசி புளி புளிஞ்சு விடுவோம். தேசி புளி வந்து எங்களுக்கு ஒரு புளி நாங்கள் புளிஞ்சு விடணும். அப்பதான் எங்களுக்கு இந்த கயருக்கு நல்லா இருக்கும், ஒரு உவர்ப்பு தன்மையா இருக்கும் அகத்திக்கீரை. அந்த கீரைக்கு தேசி புளியும் படைக்க எங்களுக்கு சாப்பிடக்க நல்ல ஒரு சுவையா இருக்கும். இப்ப நாங்கள் நல்லா கையை கழுவி போட்டு நல்லா கையால பிணைஞ்சு விடணும். கையால பிணைஞ்சாதான் எங்களுக்கு இந்த தேங்காய் பால், கீரை, வெங்காயம், தேசி புளி எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு நல்ல சுவையா இந்த அகத்திக்கீரை சம்பல் இருக்கும். ஆனபடியா நாங்கள் நல்லா கையால மசிச்சு கலந்து விட்டு கொள்ளுவோம். பிசைஞ்சு.
நீங்கள் உங்களோட குடும்ப தேவைக்கு, அதாவது உங்களோட அம்மா, அப்பா, சகோதரம், பிள்ளைகள் அப்படி இருக்க நாங்கள் கையால் செஞ்சு சாப்பிட்றதுல எந்த வித தவறும் இல்லை. இதே ஒரு சாப்பாட்டு கடையோ அல்லது நீங்கள் ஓர்டருக்கு சாப்பாடு செய்து கொடுக்குற நீங்களா இருந்தால் கைக்கு கவர் போட்டுக்கொண்டு நீங்கள் பிசைஞ்சு இந்த சம்பளம் செய்கிறது மிகவும் நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்போ அகத்திக்கீரை சம்பல் ரெடி ஆகிடுச்சு.
எங்களோட வீட்டு தேவைகளுக்கு நாங்கள் அதை பார்க்கக்கூடாது. நாங்கள் உடனே சம்பல் செய்து சாப்பிட்றேன்டா நாங்கள் கைக்கு கவர் போட தேவையில்லை. கன நேரம் நாங்கள் வச்சு சாப்பிட போகிற மாதிரி இருந்தால் கட்டாயம் கைக்கு கவர் போட்டு தான் சம்பளை கையால் பிசைஞ்சு செய்யணும். அப்படியே இல்லையண்டா உடனே பழுதா போயிடும். இந்த அகத்திக்கீரை சம்பளை நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். அகத்திக்கீரையை நாங்கள் சாப்பாட்டுல சேர்த்து கொண்டு வரதால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட உடல் வெப்பத்தை குறைச்சி எங்களோட உடலை குளிர்மையாக வைத்திருக்க உதவும். குடலை சுத்திகரித்து குடல்ல இருக்கிற புண்கள், நச்சுத்தன்மைகள் எல்லாம் நீக்கிற தன்மை இந்த அகத்திக்கீரைக்கு இருக்குது. மலச்சிக்கலை தீர்க்கும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தி சுத்தமா வச்சிருக்கும். பசி இல்லாம இருக்கிறவர்கள் கிழமையில 2 தடவை இல்லை ஒருக்கா இது சாப்பிட்டு கொண்டு வந்தாலும் பசிக்கிற தன்மையை தூண்டும், நரம்பு வளர்ச்சியை உண்டு பண்ணும். மற்றது புண்கள், வலி அப்படியான இதுகளும் இருந்தா அதுவும் இல்லாம செய்யும். மாதவிடா காலங்களில் ஏற்படுற பிரச்சனையும் தீர்க்கிற தன்மை இந்த அகத்திக்கீரைக்கு இருக்கு. நாங்கள் இந்த அகத்திக்கீரையை சொதி, சம்பல் அப்படி பல்வேறு வகையில நாங்கள் சாப்பாட்டுல செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.